வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் பூத் கமிட்டி மீட்டுக்காக நேற்று வந்து பேசினார். ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி தளபதி விஜய் அவர்கள் வந்து மக்களிடத்துல வந்து பேசியிருக்காரு. அங்கே உள்ள ஏஜென்ட்ஸ், பூத் ஏஜென்ட்ஸ் எல்லார்ட்டையுமே வந்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று பேசும்போது இந்த சந்திப்பு ஓட்டுக்காக நடப்பதல்ல அப்படிங்கிறத சொன்னேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சமரசம் என்ற பேச்சுக்கே வந்து இங்கே இடம் கிடையாது. மக்களுக்காக எந்த எல்லைக்குமே வந்து நாங்கள் போக வந்து தயாராக இருக்கோம். தவெக ஆட்சி சுத்தமான அரசாக இருக்கும். ஊழல், மோசடி, பேரழிவுகள் இருக்காத ஒரு அரசாக அமையும். வெறும் அரசியல் ஆதாயத்துக்காக தொடங்கப்பட்ட கட்சி வந்து தவெக கிடையாது. ஸோ மக்களுக்காக நல்லது செய்யணும், நல்லது நடக்கணும் என்றால் எந்த எல்லைக்கும் செல்ல தயங்க மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு துணிச்சலான சக்தியாக தான் நாங்கள் வந்து உருவெடுத்துட்டு இருக்கோம். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, அறிஞர் அண்ணா சொன்னது போல நினைவில் வைத்து எந்த தயக்கமும் இல்லாமல் தைரியமாக போய் மக்களை சந்தியுங்கள் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அறிஞர் அண்ணா சொன்ன எல்லா விஷயத்தையுமே கோட் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ். இதே போல் வந்து மக்களிடம் வந்து எல்லாத்தையுமே கற்றுக்கொள்ளு, மக்களிடம் வந்து எல்லாத்தையுமே கொண்டு போய் சேருங்க. அது நடக்கும், நல்லபடியாக நடக்கும். சிறுவாணி நீர் போல சுத்தமான ஆட்சி அமையும் தவெக ஆட்சி அமைத்தால். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான, உண்மையான, வெளிப்படையான தவெக ஆட்சி வந்து காட்டப்படும். எப்படி வந்து மக்கள் வந்து தங்களை வந்து கூட்டம் கூட்டமாக கோவிலுக்கும் ஒரு திருவிழாக்கும் போகிறாங்களோ அதே மாதிரி கூட்டம் கூட்டமாக வந்து ஓட்டு போடுறதுக்கும் வரணும். ஸோ 2026 தேர்தலில் வந்து குடும்பம் குடும்பமாக மக்கள் வந்து கொண்டாட்டத்துடன் வந்து நமக்கு வந்து வாக்களிக்க வேண்டும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து மக்களிடத்தில் வந்து தவெக வந்து கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எந்த தயக்கமும் இல்லாமல் தைரியத்தோட மக்களை சந்திங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து தவெக ஆட்சி அமைச்சால் ஊழல் இருக்காது அப்படிங்கிறத உறுதியாக வந்து பேசியிருக்காரு. அதே போல் வாக்குச்சாவடிக்கு வரும் மக்களுக்கு உதவியாக இருக்க வேண்டியது நமது கடமை. வெற்றியை அடைவதற்கு உங்களின் செயல்பாடுகள் முக்கியம், நீங்கள் தான் முதுகெலும்பு அப்படிங்கிறது அவங்களையும் மோட்டிவேட் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து இது எல்லாமே ஃபாலோ பண்ணால் தவெக பயங்கரமான ஒரு கட்சியாக எழுச்சி அடையும். ஸோ அது வந்து அரசியல் அமைப்பில் வந்து வேற ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்து தைரியமாக செயல்படுங்க, வெற்றி நடை போடுவோம், வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு. ஸோ தளபதி விஜயோட பேச்சு வந்து கிளியர் கட்டாக இருக்குது. நேர்மையாகவும் உண்மையாகவும் கரைப்படையாத கைகளாக இருக்கனால தைரியமாக போய் மக்களை சந்திக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால வந்து நமக்கு வந்து நிறைய நல்லது நடக்கும். ஸோ அறிஞர் அண்ணாவையும் கோட் பண்ணியிருக்காரு. ஸோ அதை வந்து செயல்படும் போது மக்களிடத்துல வந்து நம்ம ரீச் சீக்கிரமாகும். ஸோ 2026 எலெக்ஷன் வந்து வேறு லெவலில் வந்து தவெக வந்து ஒரு சம்பவம் பண்ணும் அப்படிங்கிறதையும் ஆணித்தனமாக அடித்து சொல்லியிருக்காரு. ஸோ கம்ப்ளீட் அரசியல் களத்தில் தளபதி அவர்கள் வந்து ஜூன் மந்த்துக்கு அப்புறம் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா தெறிக்க விடுவார்னு நினைக்கிறேன். ஸோ இப்போவே வந்து பயங்கரமாக இருக்குது, மக்கள் வெள்ளம் கண்ட்ரோலே பண்ண முடியல, அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கோவையில். ஸோ பயங்கரமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. டே 1 விட டே 2 தெறிக்க விட்டுட்டாங்க மக்கள் எல்லாருமே. அந்த அளவுக்கு தளபதியை போய் சந்திச்சாங்க. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.